கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் யோபு 29ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவர் தீபம் என் தலையின் மேல் பிரகாசித்தது, அவர் அருளின வெளிச்சத்தினால் இருளை கடந்து போனேன் என்று பக்தன் யோபு சொல்கிறார். அவர் கடந்து போன இருளையெல்லாம் நாம் அறிந்திருக்கிறோம். ஆனால் அவர் தேவன் மேல் வைத்த நம்பிக்கை என்னவென்றால், கர்த்தருடைய தீபம் என் தலையின் மேலே பிரகாசித்து கொண்டு இருக்கிறது, அவருடைய வார்த்தையின் நம்பிக்கை என்னோடு கூட இருக்கிறது. ஆகவே இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலைகளையும் இருளையும் நான் கடந்து போவேன் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட தைரியம் நம் ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும். கர்த்தருடைய வேதம் நம் காலுக்கு தீபமும் நம் பாதைக்கு வெளிச்சமாக இருக்கிறது. ஆகவே தேவன் தந்த வேத வார்த்தைகள் நம் இருதயத்தில் இருக்குமானால், நம்முடைய உள்ளத்திலே அவருடைய வாயின் வார்த்தைகளிலே, நம்முடைய வாயின் வார்த்தைகளிலே தெய்வ வசனம் இருக்குமானால், நமக்கு வருகிற எல்லா சோதனைகளிலும், நமக்கு வருகிற எல்லா நஷ்டங்களிலும் இழப்புகளிலும் இருந்து தேவன் நம்மை பாதுகாக்க அவர் போதுமானவர். கர்த்தர் நம்மை வழியிலே அழகாய் நடத்தி கொண்டு போகிறார். ஆனால் நாம் அவரை விட்டு பிரிந்து போனால் நமக்கு இருள் போன்ற சூழ்நிலைகள் ஏற்படுகிறது. இதை எரேமியா 2ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்திலே வாசிக்கிறோம். அந்த இருள் எப்படிப்பட்டதாக இருக்கும் என்றால், நாம் ஒருவரை ஒருவர் பார்க்கக்கூடாதபடிக்கு மாறி போய்விடுகிறது. நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்திலே வளரக்கூடாதபடிக்கு இருள் நம்மை சூழ்ந்து கொள்கிறது. அப்படிப்பட்ட இருள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது நமக்கு பயம் உண்டாகிறது, திகில் ஏற்படுகிறது. நீதிமொழி 4:19 துன்மார்க்கனுடைய பாதையோ காரிருளை போல் இருக்குமாம். தாங்கள் இடறுவது இன்னதில்லென்று அறியார்களாம். தாங்கள் இடறி போகிற இடம் இன்னதென்று தெரியாமல் போய்விடுகிறது. நாம் எதிலிருந்து விழுந்தோம், எப்படி இந்த பாவத்திலே சிக்கி கொண்டோம், நஷ்டத்தை அடைந்தோம் என்று அவர்களுக்கு தெரியாமலே போய்விடுகிறது. இருளில் நடக்கிறவன் தான் போகிற இடம் இன்னதென்று அறியானாம். ஆகவே தேவன் நமக்கு வைத்திருக்கிற நல்ல பொக்கிஷங்களை பெறக்கூடாதபடிக்கு இந்த இருள் நம்மை தவறான பாதையிலேயே நடத்தி கொண்டு போகிறது. யாத்திராகமம் 10ஆம் அதிகாரத்திலே தேவன் இஸ்ரவேலுக்கு அனுப்பின வாதைகளில் ஒன்றான காரிருள் வருகிறது. அப்பொழுது 3 நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லையாம், தன் இடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லையாம். ஆனால் அதே நேரம் அதே நாளிலே இஸ்ரவேல் புத்திரருக்கு யாவருக்கும் எனில் அவர்கள் வாசஸ்தலங்களில் எங்கும் வெளிச்சம் இருந்ததாம். கர்த்தருடைய முகத்தின் பிரசன்னம் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு வெளிச்சமாக இருந்தது. ஆனால் எகிப்தியருக்கு காரிருளை போல் இருந்தது. தேவனுடைய வார்த்தை நம்மளோடு கூட இருக்குமானால் கர்த்தருடைய முகத்தின் பிரசன்னம் நம்மளோடு கூட தங்கும். அவர் நம்மேல் கிருபையாயிருந்து நமக்கு ஒவ்வொரு நாளும் சமாதானத்தை கட்டளையிட்டு நாம் எல்லா இருளையும் கர்த்தர் கடந்து போகும்படி உதவி செய்வாராம். ஆகவே கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் உங்கள் இருதயத்தில் ஏற்றுக்கொண்டு ஒவ்வொரு நாளும் அதன்படி வாழ பிரயாசப்படுங்கள். கர்த்தர் உங்களுக்கு வருகிற எல்லா இருளையும் கடந்து போக கர்த்தர் உதவி செய்வார். ஆமேன். ஜெபம்.
பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் தேவனாய் கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குவார் என்ற வேத வார்த்தையின்படி ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளினுடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற எல்லா இருள் போன்ற சூழ்நிலைகள் மாறும்படியாய் நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் பிள்ளைகளோடு கூட இருப்பதாக. உம்முடைய வேதம் அவர்களுடைய காலுக்கு தீபமும் அவர்கள் செல்லுகிற பாதைகள் எல்லாம் வெளிச்சமாய் இருப்பதாக. கேட்கிற ஒவ்வொரு வார்த்தைகளும் வசனங்களும் உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாக்கும்படியாய், பரிசுத்தப்படுத்தும்படியாய், எல்லா இருளின் ஆதிக்கத்திலிருந்து கர்த்தர் விலக்கி உம்முடைய பிள்ளைகளை பாதுகாக்கும்படியாய் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய கரம் கூட இருப்பதினாலே அவர்கள் எல்லா இருளையும் கடந்து போக கர்த்தர் இந்த காலை வேளையிலே அனுக்கிரகம் செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, இவர்களுக்கு விரோதமாக இருக்கிற எல்லா சத்துருக்களுக்கும் முன்பாக இவர்கள் ஆண்டவரை சவால் விடுகிறவர்களாய், நான் விழுந்தாலும் எழுந்திருப்பேன், கர்த்தர் எனக்கு வெளிச்சமாய் இருப்பார் என்று சொல்லி அறிக்கையிட கர்த்தர் அனுக்கிரகம் செய்வீராக. உடைய முகத்தை உங்களுடைய பிள்ளைகள் மேலே பிரகாசிப்பிக்க பண்ணி அவர்கள் மேல் நீர் கிருபையாயிருப்பீராக. அவர்கள் ஆண்டவரே அவர்களுக்கு சமாதானத்தை கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து உம்முடைய கரங்களே தருகிறேன், பொறுப்படுத்தி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.